பகுதி 11. முருகேசன் கொலை செய்தி இன்னும் சூடாக பரவி கொண்டிருந்த நேரம். நகரம் இன்னும் அதிர்ச்சியிலிருந்து மீண்டு வரவில்லை. அப்படியிருக்க மீண்டும் ஒரே மாதிரி இன்னொரு கொலை நடந்தது. இந்த முறை ஒரு வழக்கறிஞர் தனது கார் உள்ளே சுட்டுக் கொல்லப்பட்டார். சாட்சி எதுவும் இல்லை. ஆனால் முறையே அதே மாதிரி. தலைப்பகுதியில் ஒரே குண்டு. சம்பவ இடத்தில் நின்ற விக்ரமின் மனதில் சந்தேகங்கள் பெருகின. இது சீரற்ற கொலை இல்லை, யாரோ திட்டமிட்டே அழித்து வருகிறார்கள் என்ற எண்ணம் தெளிவாக பதிந்தது. பகுதி 12. அவர் உடனே அந்த வழக்கறிஞரின் பின்னணி விசாரிக்கத் தொடங்கினார். விரைவில் கிடைத்த தகவல் விக்ரமுக்கு புதிரின் ஒரு துண்டை தந்தது. அந்த வழக்கறிஞர் முன்பு முருகேசனுடன் இணைந்து பல முக்கிய வழக்குகளை நடத்தியிருந்தார். இருவரும் சேர்ந்து ஒரு சட்டவிரோத கும்பலை எதிர்த்து மிகப்பெரிய வழக்கு தொடர்ந்திருந்தார்கள். அந்த வழக்கு அப்போது நகரை கலக்கியது. பல சக்தி வாய்ந்தவர்களுக்கு எதிராக போனது. இப்போது அந்த வழக்கில் ஈடுபட்டிருந்த இருவரும் கொல்லப்பட்டிருப்பது சாதாரண சம்பவமாக இருக்க முடியாது. விக்ரமின் உள்ளுணர்வு சத்தமாக கூறியது, இது ஒரே கும்பலின் பழிவாங்கல். அவர்கள் மெதுவாக திட்டமிட்டு அந்த வழக்கில் ஈடுபட்ட அனைவரையும் ஒன்றன் பின் ஒன்றாக அழித்து வருகின்றனர். இதுவே தொடர்ந்தால் இன்னும் பல உயிர்கள் ஆபத்தில் சிக்கப் போகின்றன. தொடரும் கொலை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பகுதி 13. மாயா தனியாக தேடிய தகவலை விக்ரமிடம் பகிர்ந்தாள். அந்த கணத்தில் இருவரும் புரிந்து கொண்டார்கள். தனித்தனியாக நடப்பது ஆபத்து, இணைந்து செல்ல வேண்டும். அந்த இரவு மழை தட்டும் சத்தத்துடன் ஒரு சிறிய டீ கடையில் இருவரும் அமர்ந்தனர். டேபிளில் டீ கிண்ணங்கள் இருந்தாலும் அவர்களின் உரையாடல் தீவிரமாக இருந்தது. பகுதி 14. விக்ரம் உறுதியுடன் சொன்னார், நான் சட்டப்பூர்வ வழியில் செல்வேன். நீங்க உங்க பத்திரிகை நெட்வொர்க்கை பயன்படுத்துங்க. உண்மை வெளிவரும் வரை நம்மை யாராலும் நிறுத்த முடியாது. மாயா தலை அசைத்தாள். இனி அவர்கள் இருவர் அல்ல, ஒரே அணியாய் நகரின் இருளை கிழிக்கப் போகும் ஒரு தீப்பொறி. அடுத்த நாள் கிஷோர் திரும்ப களமிறங்கினார். கம்ப்யூட்டர் திரையில் ஒளிந்திருந்த ரகசியங்களை அவரது விரல்கள் வேகமாக திறந்தன. இரண்டாவது கொலை நடந்த இடத்தின் செல் டவர் டேட்டா திரையில் ஓடியது. அந்த எண்களில் ஒன்று மட்டும் மீண்டும் மீண்டும் மின்னியது. கிஷோர் ஆச்சரியத்துடன் சொன்னார், பாருங்க விக்ரம், இரண்டே இரவு, இரண்டே இடம், ஒரே எண் பக்கத்தில் இருந்திருக்கிறது. ஆனா அந்த பெயர் போலியானது. திரை முழுவதும் அந்த எண் மட்டும் பிரகாசித்தது, மர்மத்தின் சாவி போல. விக்ரம் சிந்தனையில் ஆழ்ந்தார். அவரது கண்களில் ஒரு உறுதி வெளிப்பட்டது.
இதுதான் கொலையாளியின் அடையாளம். இது இன்னும் தொடருமா? பொறுத்திருந்து பார்ப்போம். பகுதி 15. விக்ரம் அந்த சிம் வாங்கிய கடைக்குச் சென்றார். அங்கேதான் உண்மையான சதி தெரிந்தது. சிம் போலியான ஆவணங்களால் வாங்கப்பட்டிருந்தது. கடை உரிமையாளர் பதட்டத்தோடு சொன்னார், முகமூடி போட்டவங்க தான் வாங்கினாங்க. குரல் கரகரப்பா இருந்தது. பேசுறப்போ வேற மாதிரி மாதிரி இருந்தது. இதை கேட்டவுடன் விக்ரம் ஆழமாக மூச்சு விட்டார். இந்த கொலைகாரன் எல்லாவற்றையும் முன்கூட்டியே திட்டமிட்டவன்தான் என்று அவர் நினைத்தார். அதே சமயம் மாயா தனது பத்திரிகை நெட்வொர்க்கின் மூலம் ராஜேஷின் வியாபாரத்தை ஆராய்ந்தாள். அங்கேதான் பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. பகுதி 16. ராஜேஷ் பல ஆண்டுகளாக கருப்பு பணம் சுழற்றி அரசியல்வாதிகளுக்கு நிதி கொடுத்து வந்திருக்கிறார். ஒரு ரகசிய கோப்பை அவள் திறந்தபோது அதில் சில பெயர்கள் தெரிந்தன. அந்த பெயர்களில் முருகேசன், கொல்லப்பட்ட வழக்கறிஞர், இருவரின் பெயர்களும் இருந்தது. மாயா நடுங்கினாள். அப்படின்னா இந்த இரட்டை கொலையின் பின்னணியில் ராஜேஷ் தான் இருக்கிறாரா என்ற கேள்வி அவளது மனசை உலுக்கியது. விக்ரமும் மாயாவும் தனித்தனி வழியில் சென்றாலும் அவர்களின் சுவடிகள் ஒரே இடத்துக்கு வந்து சேர ஆரம்பித்து விட்டன. உண்மையை அடைய இன்னும் சில அடிகள் மட்டுமே இருந்தது. பகுதி 17. விக்ரம் தனது மேலதிகாரிகளிடம் விசாரணை முன்னேற்றத்தைச் சொன்னார். ஆனால் மேலே இருந்தவர்கள் கோபமாக எச்சரித்தார்கள். விக்ரம், ராஜேஷ் பெரிய மனிதர். அவர் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது. வழக்கை மூடிவிடு. விக்ரம் மனதில் ஒரு கணம் பதறினாலும் முகத்தில் எதுவும் காட்டாமல் சீராகச் சொன்னார். உண்மை வெளிவந்தே தீரும். எவரின் ஆணையும் நான் பயப்பட மாட்டேன். அந்த வார்த்தைகள் காற்றில் ஒலித்தபடியே அவர் தனது உள்ளத்தில் உறுதி கொண்டார். இந்த வழக்கை எதையும் பொருட்படுத்தாமல் முடிப்பேன் என்று. பகுதி 18. அதே நேரத்தில் மாயாவுக்கு ரகசிய தகவலாளர் ஒருவர் உதவி செய்து வந்தார். ஒரு இரவு அவர் அவசரமாக அழைத்து நடுக்கம் கலந்த குரலில் சொன்னார், மாயா, நாளை உன்னை சந்திக்கிறேன். பெரிய ரகசியம் சொல்லணும். எல்லாவற்றையும் புரிஞ்சுக்குவ. மாயா மனம் கலங்கினாலும் எதிர்பார்ப்புடன் காத்திருந்தாள். ஆனால் மறுநாள் காலை நகரின் ஓரத்தில் ஒரு குப்பை தொட்டிக்குள் அந்த தகவலாளர் சாவடைந்து கிடந்தார். மாயா அந்த இடத்துக்குச் சென்று பார்த்தபோது உடைந்து போனாள். கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவள் நடுங்கிய குரலில் சொன்னாள், இவங்க யாரையும் உயிரோட வைக்க மாட்டாங்க. அந்த நொடி விக்ரம், மாயா இருவரும் உணர்ந்தார்கள். இனி இது ஒரு விசாரணை மட்டும் இல்லை, உயிருக்கும் உயிருக்கு நடக்கும் போராட்டம்.
அவர்கள் யாரையும் நம்ப முடியாது. ஆனால் ஒரே நம்பிக்கை, உண்மை வெளிவரும்.
பகுதி 19. மாயா தனது லாப்டாப்பை திறந்து அந்த தகவலாளர் இறப்பதற்கு முன் அனுப்பியிருந்த இறுதி மெயிலை படித்தாள். அதில் ஒரே ஒரு வார்த்தை, பிளாக் ரேவன். அந்த பெயர் படித்தவுடன் அவளது முதுகெலும்பில் சில்லென்று ஓடியது. நகரின் அடிநில உலகில் கேட்கப்படும் அந்த பெயர், கொடூரமான கொலைகள், கடத்தல்கள், மிரட்டல்கள் எல்லாம் இவர்களோட வேலை என்று அனைவரும் பேசினாலும் இதுவரை யாரும் அவர்களை பிடிக்கவே முடியவில்லை. மாயா உடனே விக்ரமிடம் தகவல் கொடுத்தாள். விக்ரம் போலீஸ் தரவுத்தளத்தை திறந்து பழைய கேஸ்களை பார்க்க தொடங்கினார். பல ஆண்டுகளாக நடந்த சாட்சிகள் காணாமல் போன கேஸ்கள், தீர்க்கப்படாத கொலைகள், ஒவ்வொன்றிலும் ஒரே சின்னம், கருப்பு காகம் சுவரில் வரைந்து வைக்கப்பட்டது. விக்ரம் ஆழ்ந்த மூச்சு விட்டார். மாயா, இப்போ நம்மகிடம் ஒரு தேர்வு தான் இருக்கு. அவங்க நம்மை அடுத்த டார்கெட்டா ஆக்கிறதுக்கு முன்னாடி நாம் அவங்களை கண்டுபிடிக்கணும். மாயா கண்ணீரை துடைத்தாள். அது எப்படியாவது நடந்தாகணும் விக்ரம். இந்த நகரம் இவர்களிடமிருந்து விடுபடணும். அந்த இரவு அவர்கள் இருவரும் ஒரு பழைய கிடங்கில் ரகசிய கூட்டம் வைத்தனர். விக்ரம் தனது நம்பகமான 2 போலீஸ் அதிகாரிகளை அழைத்திருந்தார். மேசையில் ஒரு பெரிய வரைபடம் விரிக்கப்பட்டது. மாயா தனது பத்திரிகை நெட்வொர்க்கில் சேகரித்த ஆதாரங்களை எல்லாம் விரித்து வைத்தாள். ஒவ்வொரு இடத்தையும் சுட்டிக்காட்டி அவள் சொன்னாள், இந்த இடங்களில்தான் பிளாக் ரேவன் கும்பலின் ஹைட் அவுட் இருக்க வாய்ப்பு. முருகேசன், வழக்கறிஞர், என் தகவலாளர் மூன்றும் இவர்களின் சப்ளை நெட்வொர்க்கை பாதித்தவர்களே. அதனாலதான் அவங்க கொல்லப்பட்டாங்க. பகுதி 20. விக்ரம் கையை மேசையில் மோதி, இப்போ இவர்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரலான்னா இன்னும் உயிர்கள் போகும். இனி நான் யாருடைய ஆணையையும் கேட்க மாட்டேன். இந்த ஆபரேஷன் இங்கிருந்து துவங்கும். அந்த நேரம் கிடங்கின் வெளியே சக்கர வண்டியின் சத்தம் கேட்டது. எல்லோரும் பதற்றத்துடன் எழுந்தனர். விக்ரம் கையை சைகை செய்தார். அனைவரும் துப்பாக்கி எடுத்து ரெடி. கிடங்கின் கதவின் பக்கத்தில் சுவரில் கருப்பு காகத்தின் சின்னம் ஓவியமாக இருந்தது. மாயா நடுங்கிக் கொண்டு விக்ரத்தை பார்த்தாள். விக்ரம், அவர்கள் நம்மை ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டாங்க போல. அந்த நொடி வெளியே இருந்து ஒரு மெலிந்த சுட்டெரிக்கும் சத்தம், கண்ணாடி உடையும் சப்தம், கிடங்கின் உள்ளே பதற்றம் பரவியது. விக்ரம் துப்பாக்கியை பிடித்துக்கொண்டு கதவின் பக்கம் நடந்தார். நிழல்களில் யாரோ நகர்ந்தது. ஒரு புயலுக்கு முன் இருக்கும் அமைதி மாதிரி ஒரு பயங்கரமான சூழல் உருவானது.